ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் நாகர்கோவில் வேட்பாளராக கட்சியின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் கா. கலைக்கோட்டுதயம் போட்டியிடுவார் என செந்தமிழ் சீமான் அறிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டை அடுத்த கூடுவாஞ்சேரியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக நாம் தமிழர் கட்சியின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசும்போது, தமிழகத்தில் உள்ள சிறையில் ஆயுள் தண்டனை பெற்று பத்து ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை அனுபவித்து வருபவர்களை உடல் நன்னடத்தை கருத்தில் கொண்டு விடுதலை செய்ய வேண்டும். அகதிகளாக வாழ்வுரிமை தேடி தமிழகம் வரும் ஈழ மக்களை சித்திரவதை செய்கின்ற சிறப்பு முகாம்களை மூட வேண்டும் என்று தெரிவித்த அவர், அடுத்த மாதம் பத்தாம் தேதி புழல், கோவை, வேலூர், திருச்சி ஆகிய சிறை சாலைகளை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெறும் என்று தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார். இதில் நாகர்கோவில் வேட்பாளராக கட்சியின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் கா. கலைக்கோட்டுதயம் போட்டியிடுகிறார். அம்பத்தூரில் அன்பு தென்னரசனும், திருப்பத்தூரில் கோட்டைக்குமாரும், கவுண்டன்பாளையத்தில் இயக்குனர் கார்வண்ணன் உள்ளிட்ட வேட்பாளர்களை அறிவித்தார்.
அண்ணன் செல்வமணி நம்மோடு தான் இருக்கிறார். அவருடைய வீட்டில் ஒரு அவர் உறவுக்கார பெண், அன்னி ரோஜாவுடைய உறவுக்கார பெண். அந்த பெண்ணுக்கு தெலுங்கு தவிர ஆங்கிலம் தெரியும், படித்துக் கொண்டிருக்கிறார். தமிழ் தெரியவே தெரியாது. ஆனால் தமிழன் தொலைக்காட்சியில் என்னுடைய பேச்சு ஓடும் போதெல்லாம் அது முன்னாடி வந்து அப்படி உட்கார்ந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். செல்வமணி எனக்கு கேட்டிருக்கிறார், நீ என்னத்தை பார்க்கிற, உனக்கு என்ன புரியும்? எனக்கு அவர் என்ன பேசுறாருன்னு தெரியல, ஆனா உண்மையை பேசுறாருன்னு தெரியும். அப்ப பல முறை என்னை நேரில் சந்திக்க அவரிடத்தில் திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு அழுத்தம் கொடுத்து ஒரு நாள் எங்கே இருக்கான்னு கேட்டாரு. அலுவலகத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு அந்த பொண்ணை. கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணு ஏதோ ஒரு உலக அதிசயத்தை பார்த்த மாதிரி என்னை பார்க்குது. பார்த்துட்டு அவர்கிட்ட ஏதோ தெலுங்குல கேட்குது. அண்ணன் ஏதோ சொல்றாரு, அது என்னென்ன இல்லை உன்னை கிள்ளி பார்த்துக்கிட்டுமா தொட்டு பார்த்துக்கிட்டுமான்னு கேட்டேன். ஏன்னு கேட்டா இல்லை நம்ப மாட்டேங்குது பாரு, ஒரு தடவை விடு கிள்ளி பார்த்துக்கிட்டேன். மொழி புரியாதவர்களுக்கு கூட புரியும். அப்ப நம்ம என்ன பேசுறோம்னு உங்களுக்கு எப்படி, இதை விட நான் எப்படி விளங்க வைக்க முடியும் சொல்லுங்க? ஒன்றை நீங்க தெரிஞ்சுக்கணும், மற்றவர்களுக்கு வாயில் வந்து இதயம் இருக்குது, எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் தம்பிமார்களுக்கும் எங்கள் இதயத்தில் வாயில் இல்லை. அதை வச்சுதான் நாங்க பேசுறோம்.
இதைவிட எளிமையாக ஒரு பாமர மொழியில் என் மண்ணின் மக்களுக்கான அரசியலை உலகத்தில் எந்த தலைவரும் கொண்டு போய் சேர்க்க முடியும் பிள்ளைகளுக்காக. அதை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான வேலையை நான் கோடி வேலையில உங்களுக்கு கொடுக்குறேன், கிளை இல்லாத கிராமம் இல்லை என்ற நிலையை உருவாக்குங்கன்னு செய்யல. ஒருவர் பத்தாவும் பத்து நூறாவும் பகைவர் நடுங்கும் படையாவும் என்ற வேலை திட்டத்தை கொடுத்தேன். ஒருத்தர் பத்து பேரை இணைக்க முடியாதா ஒரு கட்சியில? முடியாதா? இந்த நான்கு ஆண்டுகள்ல நம்ம சந்திச்ச அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பண நெருக்கடி, ஊடக வலிமையற்ற தன்மை, இதில் எல்லாவற்றிலும் இவ்வளவு எழுச்சியான ஒரு மாநாடு. அது எப்படி வந்து தேவை இருக்குது இந்த நிலத்தில். இந்த அரசியலை நான் உருவாக்கல, காலம் உருவாக்குது. இதுதான் சத்தியம். நீ நினைச்சிட்டு நான் ஒண்ணும் பெரிய வலிமையானவன் நீ நினைக்காத, நான் ஒண்ணுமே கிடையாது. என்னை இயக்குது காலம். இங்க கொண்டாந்து நிறுத்தினது நான் இல்லை, இங்கிருந்து நின்னது என்னை காலம் எடுத்து வைக்குது. அது ஒரு காலத்தின் கை. அந்த கை பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் கை. என்னை நடக்கும் இங்க வச்சு இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கான். சீமான் பேசி பேசி இந்த மக்களை திரட்டிட்டாங்க. இல்ல, ஒரு வலிமை மிக்க பேராற்றல் என்னிடத்தில் ரெண்டு இருக்குது. ஒண்ணு என் உயிர் மொழி தமிழ், நான் உயிருக்கு மேலாக நேசிக்கிற என் தலைவர் பிரபாகரன். அது ரெண்டும் தான் இயக்கம். அறிவிச்சிருக்கு. அறிவிச்சிருக்குன்னா திலீபன் அறிவிச்சிருக்கு, தம்பி கல்யாண சுந்தரத்தை அறிவிச்சிருக்கு, எங்க அண்ணன் கலைக்கோட்டு உதயத்தை நாகர்கோவிலுக்கு அறிவிச்சிருக்கு, என் தம்பி அறிவுச்செல்வனை என் தம்பி அறிவுச்செல்வனை திருவாடானை தொகுதிக்கு அறிவிக்கிறேன். இந்த இந்த இடத்துல அவனை திருவாடானை தொகுதிக்கு அறிவிக்கிறேன். என் அண்ணன் என் அண்ணன் கோட்டைக்குமார் அவர்களை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கிறேன். என் தம்பி என் அன்பு மகன் எழில்குமரனை சிவகங்கை மாவட்டத்தினுடைய வேட்பாளராக, தொகுதி வேட்பாளராக அறிவிக்கிறேன். தம்பி காஞ்சி மண்டல செயலாளர் ராஜனை சோழிங்கநல்லூர் வேட்பாளராக அறிவிக்கிறேன். அக்கா விஜயலட்சுமி அவர்களை விழுப்புரம் மயிலம் தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கிறேன். இன்னும் ஒரு மாசத்துல நூறு வேட்பாளர் அறிவிச்சு விட்டுருவேன்.
இதில் கட்சியின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் க கலைக்கோட்டுதயம், அன்பு தென்னரசன் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.